நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
அலங்காநல்லூர் அருகே புதிய தார் சாலை அமைக்க பூமி பூஜை எம் எல் ஏ தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் பெரிய ஊர்சேரி பிரிவிலிருந்து முடுவார்பட்டி கண்மாய் வரை சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய தார் சாலை அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. இதற்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். ஒன்றிய செயலாளர் தன்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், பேரூராட்சி தலைவர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ், மாணவரணி அமைப்பாளர் ஆதிசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா செந்தில்குமார் வரவேற்றார். நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் கௌதம், ஒன்றிய துணை செயலாளர் அருண் விஜயன், ஒன்றிய பொருளாளர் சுந்தர், ஒன்றிய குழு துணைத் தலைவர் சங்கீதா மணிமாறன், பேரூர் செயலாளர்கள் ரகுபதி, மனோகரவேல் பாண்டியன், பொருளாளர் சுந்தர் மற்றும் ஆதனூர் முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராசு, தனுஷ்கோடி மற்றும் தனிச்சியம் செல்லமணி, முன்னாள் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு, கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சந்தனக்கருப்பு, தகவல் தொழில்நுட்ப அணி தண்டலை தவசதீஷ், அய்யூர் ரியாஸ்கான், மாணவரணி யோகேஷ், பொறியாளரணி பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அழகுபிள்ளை பொம்மன் நன்றி கூறினார்.